Hi hall. Skipper னா வந்து பார்த்தீங்கன்னா படகு அல்லது கப்பல் அல்லது விளையாட்டு அணி ஒன்றுடைய தலைவர் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அவர் இந்த ஆண்டு அணியோடைய கேப்டனாக, தலைவராக இருக்காரு. He is the skipper of the team this year. He is the skipperனா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தலைவராக இருக்காரு. ஆஃப் the டீம்னா வந்து பார்த்தீங்கன்னா அணியினுடைய, திஸ் இயர்னா இந்த ஆண்டு. reflect னா வந்து பார்த்தீங்கன்னா எதிரொலி, பிரதிபலி அப்படின்னு அர்த்தம் தருது. ஒன்றை வெளிக்காட்டு, குறிப்பாக வந்து ஆழ்ந்து மற்றும் கவனமாக ஒன்று குறித்து சிந்தி அப்படின்னு அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்க அவளுக்கு நேரம் தேவை என்று அவள் உணர்ந்தாள். She felt she needed time to reflect on what to do next. She ஃபெல்ட்னா வந்து அவள் உணர்ந்தா, she needed time to reflectனா வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க அவளுக்கு நேரம் தேவை. ஆன் what to two நெக்ஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்வது என்று அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. மக்களுடைய செலவு பழக்க வழக்கங்களில் ஏற்பட்டிருக்க மாற்றத்தை புள்ளி விவரங்களை வந்து காட்டுது. The statistics reflect a change in people's spending habits. இந்த statistics reflect னா வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்கள் வந்து காட்டுது. சேஞ்ச் இன் பீப்புள்ஸ் ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் செலவு பழக்கங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
endowment னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி, கல்லூரி அல்லது வேறொரு நிறுவனத்திற்கு வழங்கப்படும் பணம், அறக்கொடை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. அது நன்கொடை அப்படின்னு சொல்லலாம். பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நன்கொடை பெற்றது. The university received a large endowment. யூனிவர்சிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகம், ரிசீவ்டு எ லார்ஜ் endowment னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நன்கொடையை வந்து பெற்றது. secure னா வந்து பார்த்தீங்கன்னா இடர் அச்சம் இல்லாத, பாதுகாப்பான, உறுதியான, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும் முயற்சியின் வழியாக ஒன்றை அடை அல்லது நிறைவேற்று அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. இறுதிப் போட்டியில் அவர் வந்து வெற்றியை வந்து அடைஞ்சாரு. He secured a victory in the final match. He securedனா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடைஞ்சாரு. விக்ட்ரினா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை, இந்த ஃபைனல் மேட்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா இறுதிப் போட்டியில். fascinate னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருவரை மிகுதியாக கவர் அல்லது ஈர். அந்த ஆவணப்படம் பார்ப்பதற்கு சுவாரஸ்யமாக இருந்தது. The documentary was fascinating to watch. The டாக்குமெண்ட்ரினா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவணப்படம், வாஸ் fascinate இங்னா வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக இருந்தது, டு வாட்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு. pivotal னா வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியத்துவமான அப்படின்னு அர்த்தம் தருது. கண்டுபிடிப்பில் அவரது ஆராய்ச்சி முக்கிய பங்கு வகித்தது. Her research played a pivotal role in the discovery. Her ரிசர்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரது கண்டுபிடிப்பு, played a pivotal role in the discovery, கண்டுபிடிப்பில் முக்கிய பங்கு வகித்தது அப்படின்னு அர்த்தம் தருது. noteworthy னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தை தூண்டுகின்ற, முக்கியமான, கருத்து செலுத்தத்தக்க அப்படின்னு அர்த்தம் தருது. இந்த வாரம் இரண்டு குறிப்பிடத்தக்க படங்கள் வெளியாகின்றன. Two noteworthy films open this week. Two noteworthy ஃபிலிம்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு குறிப்பிடத்தக்க படங்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. ஓப்பன் this வீக்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியாகின்றன அப்படின்னு அர்த்தம் தருது.
In full ஸ்விங்னா வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட அளவிலான செயல்பாடு காணப்படும் கட்டத்தில் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. நாங்கள் அங்கே சென்ற பொழுது பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக நடந்து கொண்டு இருந்தது. When we got there, the party was in full swing. When we got thereனா வந்து நாங்கள் அங்கே போன போது, சென்ற போது, the party was in full swingனா வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக உச்சக்கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டு இருந்தது. ஸ்பாரடிக்னா வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு நிகழ்கின்ற, தொடர்ச்சியற்ற அப்படின்னு அர்த்தம் தருது. நாள் முழுவதும் அவ்வப்போது மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Sporadic showers are expected throughout the day. Sporadic ஷவர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது மழை பெய்கிறது. ஆர் எக்ஸ்பெக்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்படுகிறது. த்ரூ அவுட் the டேனா வந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும். sensation இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடு உணர்வு, எளிதில் விவரிக்க இயலாத பொதுவான உணர்ச்சி, பெரும் உணர்வு கிளர்ச்சி அப்படின்ற அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. இந்த புதிய படம் பார்த்தீங்கன்னா ஒரே இரவில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. The new movie became a sensation overnight. The new மூவினா வந்து பார்த்தீங்கன்னா புதிய படம், பிகேம் ஏ sensation ஓவர் நைட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இரவில் வந்து பரபரப்பை வந்து ஏற்படுத்தியது. exclusive இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்கு உரியதல்லாத தனிப்பட்ட அப்படின்னு அர்த்தம் தருது. இந்த அறை விருந்தினர்களின் பிரத்யேக பயன்பாட்டிற்கானது. This room is for the exclusive use of guest. This ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறை is for the exclusive use of கெஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினர்களின் பிரத்யேக பயன்பாட்டிற்கானது அப்படின்னு அர்த்தம் தருது. brightness னா வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசம். பனியின் பிரகாசம் அவனை கண் சிமிட்ட வைத்தது. The brightness of the snow made him blink. The brightness of the ஸ்னோனா வந்து பார்த்தீங்கன்னா பனியின் பிரகாசம் அப்படின்னு அர்த்தம் தருது. மேட் ஹிம் பிளிங்க்னா வந்து பார்த்தீங்கன்னா அவனை கண் சிமிட்ட வைத்தது. escalate னா வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பெரிதாகு, பெருக்கு, மிகு, பெரிதாக்கு, உயர்த்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. குளிர் காலநிலை பார்த்தீங்கன்னா எரிபொருள் விலைகளை உயர்த்தி உள்ளது. The cold weather has escalated fuel prices. The cold வெதர்னா வந்து பார்த்தீங்கன்னா குளிர் காலநிலை பார்த்தீங்கன்னா has escalated fuel ப்ரைசஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா எரிபொருள் விலைகளை உயர்த்தி உள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. In partனா வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அல்லாமல் பகுதி அளவான அப்படின்னு அர்த்தம் தருது. நீங்கள் சாப்பிடுவதை பொறுத்து உங்கள் ஆரோக்கியம் பகுதி அளவாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கப்படுகிறது. Your health is determined in part by what you eat. Your health is டிட்டர்மின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் தீர்மானிக்கப்படுகிறது. In partனா வந்து பார்த்தீங்கன்னா பகுதி அளவாக, பை what you ஈட்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடுவதை பொறுத்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
inadvertently வந்து பார்த்தீங்கன்னா தற்செயலாக. அவர் அதை தற்செயலாக நீக்கிட்டாரு. He inadvertently deleted it. He inadvertently வந்து பார்த்தீங்கன்னா அவர் தற்செயலாக, deleted இட்னா வந்து அதை வந்து நீக்கிட்டாரு. encroachனா வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கடந்து ஒன்றை பயன்படுத்து, அத்துமீறி ஒன்றை பயன்படுத்து அப்படின்னு அர்த்தம் தருது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளின் வாழ்விடத்தை ஆக்கிரமித்து வருகின்றனர். People are encroaching on the animals habitat. People are encroaching வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆக்கிரமித்து வராங்க. ஆன் the animals ஹபிட்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா விலங்கோடைய வாழ்விடத்தை. artefact னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருவரால் உருவாக்கப்பட்ட அல்லது படைக்கப்பட்ட பொருள், படைப்பு, கலைப்பொருள் அப்படின்னு அர்த்தம் தருது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்திலிருந்து பழங்கால கலைப்பொருட்களை கண்டுபிடித்துள்ளனர். Archaeologist unearthed ancient artifacts from the site. Archaeologist வந்து பார்த்தீங்கன்னா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. அன்எர்த்தன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து எடுக்கிறது. ஏன்ஷியன்ட் ஆன்டிஃபேக்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பழங்கால கலைப்பொருட்களை, ஃப்ரம் the சைட்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அப்படின்னு அர்த்தம் தருது. excavation வந்து பார்த்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சி அப்படின்னு அர்த்தம் தருது. அந்த இடத்தில் அகழ்வாராய்ச்சி பல ஆண்டுகளாக தொடர வாய்ப்புள்ளது. Excavation on the site is likely to continue for several years. Excavation on the சைட்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி அப்படின்னு அர்த்தம் தருது. Is likely to continue for several இயர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக தொடர வாய்ப்புள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. groundlessனா வந்து பார்த்தீங்கன்னா காரணமோ நியாயமோ இல்லாத, அடிப்படையற்ற அப்படின்னு அர்த்தம் தருது. அவரை பற்றிய வதந்திகள் ஆதாரமற்றவை. The rumours about him were groundless. The rumours about ஹிம்னா பார்த்தீங்கன்னா அவரை பற்றிய வதந்திகள் அப்படின்னு அர்த்தம் தருது. வேர் groundlessனா வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரமற்றவையாக இருந்தன அப்படின்னு அர்த்தம் தருது. ரிட்டலியேட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் தனக்கு செய்த இன்னா ஒன்றுக்கு பதிலாக தானும் இன்னா ஒன்றை செய், அதாவது பதிலடி கொடு, பழி வாங்குறது அப்படின்னு அர்த்தம். யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் பழி வாங்காதீர்கள், ஏனெனில் அது நிலைமையை மோசமாக்கும். If someone insults you, don't retaliate as it only makes the situation worse. If someone insults யூனா வந்து பார்த்தீங்கன்னா யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் அப்படின்னு அர்த்தம் தருது. Don't ரிட்டலியேட்னா வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்காதீர்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. As it only makes the situation worseனா வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து நிலைமையை ரொம்ப மோசமாக்கும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. சினாப்சிஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுரை, நாடகம் முதலியவற்றுடைய சுருக்கம், சுருக்க தொகுப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. கதையின் சுருக்கத்தை வந்து எழுதுங்க, 100 வார்த்தைகளுக்கு மிகாமல். Please write a synopsis of the story, not more than 100 words long. Please write a synopsis of the story நான் வந்து பார்த்தீங்கன்னா கதையின் சுருக்கத்தை எழுதுங்கள், not more than 100 words லாங்னா வந்து பார்த்தீங்கன்னா 100 வார்த்தைகளுக்கு மிகாமல்.
கம்ப்ளெக்சிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலானதும் புரிந்து கொள்வதற்கு கடினமான நிலை. சூழ்நிலையின் சிக்கல்களை விளக்க எனக்கு இப்பொழுது நேரம் இல்லை. I haven't time to explain the complexities of the situation now. I haven't time to explain வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நேரம் இல்லை. The complexity of the situation நவ்னு வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலையின் சிக்கல்களை விளக்க அப்படின்னு அர்த்தம் தருது. ஐடென்டிஃபிகேஷன் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடையாள சான்று அப்படி அர்த்தம் தருது. விமான நிலைய செக்இன் பொழுது அடையாள அட்டையை காட்டும்படி எங்களிடம் கேட்கப்பட்டது. We were asked to show identification at the airport check-in. We were asked to show வந்து பார்த்தீங்கன்னா எங்களிடம் கேட்கப்பட்டது. ஐடென்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடையாள அட்டை, அட் the airport check-in வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலைய செக்இன் போது அப்படின்னு அர்த்தம் தருது. symposium னா வந்து பார்த்தீங்கன்னா கருத்தரங்கு அப்படின்னு அர்த்தம் தருது. இணைய அடிமையாதல் குறித்த சர்வதேச கருத்தரங்கிற்கான நிபுணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடினர். Experts gathered for an international symposium on internet addiction. Experts வந்து பார்த்தீங்கன்னா நிபுணர்கள், கேதர்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கூடினர், ஃபார் அன் இன்டர்நேஷனல் symposium னா வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கருத்தரங்கு, ஆன் இன்டர்நெட் அடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இணையதள அடிமையாதல். ஆஸ்டக்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரமிப்பு, வியப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. செயற்கைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு அனுப்பிய படங்களை பார்த்து மக்கள் வந்து வியந்தனர். People were awestruck by the pictures the satellite sent back to earth. People are ஆஸ்ட்ரக்னா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வியந்தாங்க. பை the பிக்சர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா படங்களால், சேட்டலைட் வந்து சென்ட் பேக் டு எர்த்னா வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு அனுப்பியது. அன்பிரசிடென்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா முன் எப்பொழுதும் இல்லாத அப்படின்னு அர்த்தம் தருது. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த அணி இதுவரை இல்லாத வெற்றியை பெற்றது. The team achieved unprecedented success this season. The team achieved unprecedented சக்ஸஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அணி இதுவரை இல்லாத வெற்றியை பெற்றது அப்படின்னு அர்த்தம் தருது. This season வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில். ரெஸ்பெக்டிவ்லி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறையே அப்படின்னு அர்த்தம் தருது. 200 மீட்டர் ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா லதா மற்றும் சாரா முறையே முதலிடத்தையும் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர் அப்படின்னு அர்த்தம் தருது. இந்த 200 meters Latha and Sara came first and third respectively. இந்த 200 மீட்டர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் ஓட்டத்தில் Latha and Sara came first and third ரெஸ்பெக்டிவ்லினா பார்த்தீங்கன்னா லதா மற்றும் சாரா முறையே முதலிடத்தையும் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர் அப்படின்னு அர்த்தம் தருது. அப்போ லதா வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பெற்றிருக்காங்க, சாரா வந்து மூன்றாவது இடத்தை வந்து பெற்றிருக்காங்க அப்படின்ட்டு அர்த்தம் தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.